ஏய்
இன்னும் பாரு, ஒரே ஒரு மாதம் அப்புறம் யாரும் தெரிஞ்சுக்குவேன்.
சிலர் வாங்குறேனா?
ம்
ஏய்
தலைக்கண்ணு கூப்பிடலையா?
வந்தால் பார்க்கறது இல்லைன்னா காசு குத்தி வாங்கி போடுறது.
ஏ உனன்னு கூப்பிட்றான்.
சிலர்
எவ்வளோ நாளைக்கு இன்னும் வெயிட் பண்ணுறது?
செல்பாடி எங்கே நின்ட்டாப்புல ஏரி வேலையா?
இவ்வளோ நீ தொரடு எடுத்துட்டு ஏறி வெட்டுறேன் எப்படி அது? ராஜேஷ் என் தலை மேலே போட்டு போகிற ராஜேஷ்.
ராஜேஷ் நான் மிச்சம் ஐநூறு ரூபாய்க்கு மரம்
நீ வாங்கிக்கிறிய சொல்ல ஐநூறு ரூபாய்க்கு.
ஏரி மொத்தம் செடி தள்ளிடுறேன்றேன் நான்.
டே பிஞ்செல்லாம் இருக்கு கம்னுடா.
தேங்காய் கொடுப்பானான்னு தெரியாம பார்த்து நேரம்.
ராஜேஷ் உனக்காக வீடியோ எடுத்துன்னு வெயிட் பண்ணுங்க ராஜேஷ்.
நீ மயிறு அப்படிலாம் ஓங்கி சுக்கூடாது, அப்படியே பரு பருன்னு வாஜார அந்த மாதிரி
அரைப்பையா இருக்க மாட்டேடா.
கூட அந்த வந்து காசு ஒன்று வாங்க மாட்டாங்க. போனே போட்டு அடிச்சு பண்றாங்க. மேலே போட்டு அந்த போனியே முடுறா.
அவ்வளோ நல்லா தெரிதா அது இவ்வளோ நேரம் மழை ஆனந்துக்கிறானே.
ஐயோ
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 வெய் வெய் கீழே வெய், கீழே வச்சு விட்டு.
தலை போடா தலை, உரம் போடா, உரம் போடா தலை.
இந்த வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட்டு காயுது
யாருக்கு?
எனக்கு.
உனக்கு இல்லை,
மேலே கத்து எனக்கு கை போச்சுடா, முடிஞ்சிச்சா கை.
சோனை இல்லாதனால தப்பு.
முடிஞ்சிச்சா?
கையை வெட்டிக்கினா அது மொக்க கத்தின்றதுனால அதை பொழிச்சுக்கணும். ம்
முதல் தன் முதல் பால் என்றைக்குமே கண்ணுக்குட்டிக்கு தான்.
கண்ணுக்குட்டி தானா? அதான் இப்போ எனக்கு தான். சென்டர்லேயே வெட்டாடா டேய்,
ஏய் அதான் நல்லா இல்லையா விட்றா.
போயிட்டு தரேன், எத்தனை வரேன்.
சென்ட்ரா வெட்டின காரணமே இதான்டா.
சென்டரில் வெட்டான் வேஸ்ட்டாக போச்சு.
சென்ட்ரா வெட்டின காரணமே இதான்டா. இவன் வர்றதுக்கே நம்ம தின்னு போகிறது.
ராஜேஷ் கொஞ்சம் பதினுக்கு வரல ராஜேஷ், கொஞ்சம் பிஞ்சாதான் இருக்குது.
பிஞ்சாக்குறான் ராஜேஷ்.
விட்டுருந்தா
அங்கேயே போகலாமா?
ஆ
நீ ஏறி வெட்டுற நான் அங்கேயே போகலவா?
யாரியா?
நீதான் இதில் ஏறுது
நான் இதில் தான் ஏறுறேன்னு சொன்னேன்.
மேல போடுவா சொல்கிறேன். அந்த மரத்தில் அவன் என்ன பண்றான்?
என்ன தொங்கிருச்சு?
போட்டு போடா நான் வந்து.
டே டே ஓரமாடா சொன்னடா இது.
என்னடா இது?
லொடுக்கு லொடுக்கு இருக்கு.
லொடு பாண்டி தான்,
என்னடா டேய், நல்ல தோட்டம் எடுத்தாங்கடா, தொங்க வச்சுக்கிறீங்க.
லொடு பாண்டியோட தொண்டை.
நோ முன்ன தொடடா இது.
டேய் போன வருஷத்துல அந்த வருஷம் நல்லா இருக்கும்.
ஏய் உன் அம்மா என்னால ஒரே பணம் கூட வெட்ட மாட்டேங்குதுல.
அந்த மாதிரி நீ வெட்டுனுக்குறேன்னு சொல்லு. மொக்க.
மொக்கையா?
டே பட்டுன்னு வாடா, டே பார்த்துட்டு போட்டு போடும்.
ஏய் பணங்க வெட்டுற ட்ரெஸ் பிடிச்சிடும்.
No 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 புண்ணா
அது துண்டுறதா மாட்டுக்கு போகிறதாடா அது.
அதுதான் மாட்டுக்கு
அவள் தான் அது மாட்டுக்கு தான் அது.
ஏய்
பேசி போட வேண்டியதான்.
அந்த வெட்டு வெட்டும் போதே அது மாட்டுக்கு தான். தூக்கி விசிறி போடு.
ஆமாம்.
ஏய் நல்லா இருக்கும். இதுல போட எங்க போறா?
ஏ அந்த மரம்டா
எந்த மரம்?
வேற எப்படியா?
இது இல்லையா?
ஏ அது அந்த மரத்துல போடா பெருசு பெருசா அந்த வேலி.
சரி போடா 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 போடா. போடா அப்பா முட்டாடா
டேய் என் தொரடுறா டே அது. டேய்
முட்டாடா.
ஏன்டா அப்படி அக்கறம் பண்ணுறீங்க?
ஏ பைத்தியம்
பணங்காவே வெட்டல, அதுக்குள்ளேயே அலையிறானுங்க பாரு எப்படி.
கொஞ்சம் அண்ணா போய் அதை பாக்குறேன்.
முத்தியே பிடிக்கணும் அது.
அது எப்படி முத்தி விட்டுருக்கோம் போடா, ஏறுறா.
பாரு, அவர் யாரும் முடியாது, செதில் செதில் யாரும் முடியாது.
இது இல்லடா, அது லூசு பசங்களா.
உண்மை இறங்குது.
ஒன்றுமே இறங்குதாங்க பாரு. தோரணங்களே.
இறங்குதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஓ இறங்கி இறங்கிச்சுண்ணா.
குரு கேட்கலாமா எல்லாம்?
குறி வை. இது அவன் வைண்ணா குறி.
ஏய் உனக்கு ஒன் மாடா?
தடை துன்றியா என்னடா போலாமாடா?
போகலாம்.
ஏன்டா அப்படியா?
நோ எத்து வச்சுன்னு வாங்க போலாம்.
இன்னும் பாரு எனக்கு
எனக்கு ரெண்டு மணி வச்சேன் வரேன்.
யாருக்கு
எனக்கு
இந்த ரெண்டு எடுத்து வச்சுட்டு வரான்.
இப்போயே வந்தாதான் ரெண்டு எடுத்து வச்சுக்கிறவா எடுத்துன்னு போடு.
லவடா பையில
இல்லை ஊட்டாண்ட எடுத்து வச்சுட்டு போட்டா,
வாங்க நோ எத்து வச்சு போலாம் நோ.
அந்த தோட்டம் எப்படி தூக்கி
ஊட்டாண்ட வச்சுட்டு போட்டா.
உடனே வச்சு போ.